ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற இடம் பாத்தீங்கன்னா கண்டம்பட்டியில தான் பெஸ்ட்டா ஒரு இடம் சேலுக்கு வந்திருக்கு. இடம் கரெக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா ஆலங்குளத்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தா போதும் kandampatti Maruthamputhur இருக்கு. கரெக்டா kandampatti ஊருக்குள்ள மேல்புறமா பாருங்க, மேல்புறம் ஃபுல்லா வீடு இருக்கு, கீழ்புறமா வீடு இருக்கு. அது நடுவுல தான் நம்ம இடம் லொகேட்டா இருக்கு. இதான் நம்ம பார்க்க போற இடம். இடத்த பாருங்க, இருபது அடியில தனி வழிபாதை இருக்கு. நம்ம இடம் ரெண்டாவது இடமா இருக்கு. இந்த இடத்துல அந்த பென்சிங்ல இருந்து இந்த போல் வரை இருபது அடி தனி வழிபாதை இருக்கு. ரெண்டு சைடுலயுமே நமக்கு தேக்கு போட்டு தெளிப்பு நீர் பாசனம் போட்டு வச்சிருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம். இடத்துல உள்ள வந்தீங்கன்னா வடக்கோரம் பாத்தீங்கன்னா நெல்லி மட்டுமே ஒரு இருநூறு நெல்லி போட்டு வச்சிருக்காங்க. உள்ள சொட்டு நீர் பாசனம் போட்டு அருமையா இருக்கு. கீழ்புறமா பாத்தீங்கன்னா போதும் மாங்கன்னு மட்டுமே ஒரு முப்பது கண்ணு வச்சிருக்காங்க. தென்புறமா பாத்தீங்கன்னா போதும் தென்னை மட்டுமே ஒரு நூறு தென்னை இருக்கு. ஃபுல்லா செம்மண் பூமி, அதுக்குமே தனியா சொட்டு நீர் பாசனமா போட்டு வச்சிருக்காங்க. நம்ம இடத்துல அப்படியே தெற்க ஓரம் பாத்தீங்கன்னா எலுமிச்சங்கன்னு மட்டுமே ஒரு நூறு கண்ணு போட்டு சொட்டு நீர் பாசனம் போட்டு நீட்டா வச்சிருக்காங்க. இதுல மொத்த பணம் மட்டும் பாத்தீங்கன்னா தொண்ணூறு பணம் இன்னைக்கு அவ்வளவுமே நொங்கு பணம். கிணத்தை மட்டும் பாருங்க, அறுபது அடியில இருக்கு. தண்ணியை பாருங்க, கீழே முப்பது அடி கீழே தண்ணி கிடக்கு. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. நம்ம இடத்துல தனியா ஐநூறு அடியில போரும் போட்டு வச்சிருக்காங்க. எல்லா இடத்துக்குமே தனியா பைப் லைன் போட்டு கேட்டு வால் வச்சு நீட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பாருங்க, உள்ள ஒரு பெரிய வீடை கட்டி வச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே பாத்தீங்கன்னா பொதிகாலம் மட்டும் பாத்தீங்கன்னா போங்க, பதினஞ்சுக்கு பன்னெண்டுல ஒரு பெரிய பொதிகால் இருக்கு. அப்படி இங்க உள்ள ஒரு பத்துக்கு பதினொன்னுல ஒரு பெரிய ரூம் உள்ள கட்டி வச்சிருக்காங்க. ஒயரிங் எல்லாம் நீட்டா வச்சிருக்காங்க. அப்படி லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுல ஒரு பெரிய ரூம் இருக்கு. நீங்க தங்கறதுக்கு சரி அருமையா இருக்கும். அங்க ஒரு பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க. இடத்த பாத்தீங்களா ரொம்ப அருமையா இருக்கு. யார்கிட்ட தோட்டத்தை வாங்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இருக்கு. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. மொத்தம் ஏழு ஏக்கர் இருக்கு. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கேட்காங்க பாத்தீங்கன்னா வெறும் முப்பது லட்ச ரூபான்னு சொல்லுவாங்க. கரெக்டா ஊருக்கு உள்ளே இருக்கு. இன்வெஸ்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும். வாங்க, எங்களால முடிஞ்சளவு உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரேன். இடம் கிட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க.